இதயத்தை எப்படி நாம் பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இதில் நம்ம முதலாவது புது சிருஷ்டிப்பை குறித்து பார்த்தோம். இரண்டாவது, இந்த உலகத்தில் இருக்கிறவனை விட பெரியவர் எனக்குள் இருக்கிறார் என்று பார்த்தோம். அதை போல தேவனுடைய வார்த்தையும் நமக்குள்ளே இருந்து அது மிகப்பெரிய சக்தியாய் வேலை செய்து அந்த சக்தி அப்போதே முடிந்து போதல்ல, இன்றும் அது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்று தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். வார்த்தையானது இயேசும் வார்த்தையும் ஒன்றே என்று நாம் பார்க்கிறோம். விசுவாசத்தைக்கு இப்பவும் நமக்கு அது கீழ்ப்படிந்து நமக்கு தலை வணங்குகிறது. அப்படி அந்த காலத்தில் இருந்தது போல் அது அப்படியே அந்த காலத்தில் உள்ள சாப்டர் முடிஞ்சு அப்படிலாம் கிடையாது. இன்றும் அந்த விசுவாசம் நமக்கு அப்படி வேலை செய்கிறது. தேவனுடைய வார்த்தை கொண்டு எண்ணங்களாக உருவாகி அதற்கு உணர்வுகளாக உருவாகி அது சித்தமாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இது போலதான் அது தொடர்ந்து இந்த மாதிரி இந்த பூலோகத்திலே செயல்பட்டு வருகிறது. தேவன் இப்படிதான் நமக்குள்ளே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தேவன் அந்த நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்தினுடைய எல்லா சார அம்சத்தையும் கொண்டு நமக்குள்ளே வைத்து இப்படிதான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். இந்த வா இந்த வார்த்தையானது எப்படி எப்படி மரியாள் வயிற்றுல தன்னுடைய வார்த்தை சொல்லி அது எப்படி மாம்சமாக மாறினது, அதுவும் வார்த்தை மூலமாகத்தான். அது அந்த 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 வார்த்தை என்பது ஒரு விதமான ஒரு விதை போல், எப்படி தக்காளி விதை தக்காளி விதைக்கிறது போல உருவாகிறது போல, புடலங்காய் விதை புடலங்காய் உருவாகிறது போல, இப்படி முருங்கைக்காய் விதை முருங்கைக்காய் இப்படி கொண்டு ஒரு ஒவ்வொரு விதைகளைப் போல, வார்த்தை என்பது ஒரு விதைகளைப் போல அது இருக்கிறது. அந்த மாதிரி அந்த விதையை தேவன் நமக்குள்ள அந்த அந்த வார்த்தையானது வைக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தை மூலமாகத்தான் அந்த இது உருவாகிறது. அதே போல தான் தேவன் இயேசு கிறிஸ்து அவர் அந்த நாற்பது நாள் சோதிக்க அந்த காலத்திலே தேவன் அந்த வார்த்தை மூலமாகத்தான் அதை ஜெபித்தார், ஜெயித்தார். அந்த அது உபாசத்தின் மூலமாக இல்லை. இப்போ அப்படி இருந்தானா இன்னைக்கு நிறைய உபாச வீரர்களை அப்படி தான் ஜெயிச்சுறாங்களே. ஆனால் மனதுக்குள்ளே வார்த்தை இருக்கிறத அவர் இந்த பிசாசு சொன்ன ஒவ்வொரு நிமிஷமும் அந்த அந்த ஒரு செகண்டு கூட ஆவதுக்கு முன்னாடி தன்னுடைய வாயிலிருந்து தன்னுடைய வார்த்தை புறப்பட்டது. தேவனுடைய வார்த்தை அது ஒவ்வொரு ஒவ்வொரு வசனத்தையும் எடுத்து தேவன் அப்படியே சொல்லுகிறார். ஆகையால் அந்த பிசாசை வார்த்தை மூலமாகத்தான் இயேசு கிறிஸ்து அந்த பிசாசுகளை துரத்தினார். அது துரத்தி கல்வாரி சிலுவையிலே சிந்தி மறுபடியும் பாதாளத்துக்குள்ளே அந்த தேவனுடைய சித்தம் முடிந்த பிறகு தேவன் ஒரு வார்த்தை சொல்கிறார், நீ என் நீர் என் குமாரன், நான் இன்று உன் உன்னை ஜனிப்பித்தேன் என்று, உம்மை ஜனித்தே ஜனிப்பித்தேன் என்று. அந்த மாதிரி ஒரு வார்த்தை அந்த அந்த பாதாளத்துக்குள்ளே சென்றவுடனே அங்குள்ள கட்டுகளெல்லாம் அவிழ்ந்து நீக்கி மீண்டும் பரமேறி மறுபடியும் அது வார்த்தை சொல்கிறது, நீர் என் வலது பரிசத்தில் உட்கார வேண்டும், உம்முடைய எல்லா எல்லாத்தையும் பா பாத கீழ்ப்படி நட வைப்பேன் என்று ஒவ்வொன்றும் வார்த்தை மூலமாக தான் தேவன் அதை உருவெடுத்து வைக்கிறார். வார்த்தையான வார்த்தை அந்த வார்த்தையானது நமக்கு எண்ணங்களாகவும் உணர்வுகளாகவும் சித்தரித்து கொண்டு இருக்கிறது. சிலுவை மரணத்தையும் அந்த மாதிரி அந்த ஒரு அந் அதுவும் தேவனுடைய வார்த்தை மூலமாக தான் நடத்துது. நிறைய பேர் நினைக்கிறாங்க, இல்லை எல்லாரும் பிடிச்சிருந்து இதனால் அடிச்சிட்டாங்க. அது அப்படி அல்ல. தேவனுடைய அனாதி அந்த அன்பு, அந்த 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 வார்த்தையானது உலகம் தோற்றும் முன்னே அவர் அதை தேவ ஆட்டுக்குட்டியானவர் நமக்காக மரித்து நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிப்பு கொண்டு வந்தது. அது முன்பாகவே தேவனுடைய வார்த்தையில் அவர் வைத்து அது ஏற்கனவே அந்த திட்டத்தை வைத்தார். அது தேவனுடைய திட்டம், அது தேவனுடைய வார்த்தையாக இருந்தது, அது அதற்குள்ளே இருந்து இருந்தது. அதனால தான் அது அப்படி நடக்கப்பட்டது. தேவன் நம்மை உயர் உயர்க்க விரும்ப உயர்ந்து வைக்க விரும்புகிறார். ஏனென்றால் அவர் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் வைக்கும் பொழுது, அந்த நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்தை மனதில் வைக்கும் பொழுது, ஒன்றுமே இல்லாதவனும் இந்த மாதிரி வார்த்தை வைக்கும் பொழுது அது அப்படியே அவனை உருவாக்கி விடுகிறது. ஏனென்றால் அவன் அந்த வார்த்தையை அவன் நம்புகிறான், அதை உணர்வாய் கொண்டு வருகிறான். அந்த உணர்வை கொண்டு வரும் தேவன் அந்த சித்தத்தை கொண்டு வந்து அவன் முன்னாலே வைத்துக்கிறார். ஏனென்றால் இது இப்படிப்பட்ட இதுதான் இப்படி பிரின்சிபலாக இது நடைபெற்று கொண்டு வருகிறது. அது இன்றும் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆனால் சில பேர்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை கெட்டதுக்காக யூஸ் பண்ணிக்கிற செட்ட கெட்ட காரியங்களுக்கும் சில தோன்றுகிறார். ஆனால் நீங்கள் இந்த கெட்ட இதை எண்ணாமல் நல்ல ஒரு பெரிய நல்ல இடத்துல இது உருவாக்கணும், நல்ல பெரிய கம்பெனிகள் உருவாக்கணும், நிறைய பேர்களுக்கு நல்ல உதவி உருவா உதவி செய்யணும். இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் அதை தியானித்து தியானித்து வைக்கும்போது அது உண எண்ணங்களாய் உங்களுக்குள்ளே கொண்டு வர, நான் அப்படியே இருப்பேன், நான் இப்படி செய்வேன், நல்ல பேர்களுக்கு நன்மை செய்வேன், இப்படி செய்வேன், அப்படி செய்வேன் உணர்வுகளை கொண்டு வரும்போது எண்ணங்களை நீங்கள் மனதில் உருவாக்கி அதை அப்படியே உங்கள் உணர்வாக்கி அது அப்படி செய்யும் பொழுது அந்த சித்தமானது அது அப்படியே நடை நடைபெற போகிறது. இந்த மாதிரி தான் தேவன் இந்த மாதிரி திட்டத்தை கொண்டு வந்து இந்த மாதிரி சித்தத்தை அதுக்குள்ளே கொண்டு வந்து இந்த திட்டத்தை அதுக்குள்ளே அந்த வார்த்தைக்குள்ளே வைக்கிறார். இந்த வார்த்தையானது உன் மனதை விட்டு நீங்கவே கூடாது. இந்த நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதமும் அப்படித்தான். அந்த நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்தில் எல்லாமே அவர் சொல்கிறார், ம உன்னுடைய உனக்கு துன்மார்க்கன் உன்னை து துன்பப்படுத்தான், அவன் க அவன் கடித்து கரைந்து போவான் அந்த சொல்ல போல அவனுடைய அவன் நீர் சரி கட்டுதல் நீ காண்பாய். இந்த மாதிரி காரியங்களை நீ நீ அதை ஒவ்வொன்றும் ஒரு காரியங்களுக்கு ஒவ்வொன்றும் நினைக்கும் பொழுது நினைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், அப்போ நான் அதை எவ்வளோ நாள் செய்ய, எப்படி செய்ய என்று. அதாவது நீங்கள் ஒரு பிரச்சனைகளை மாட்டிருக்கீங்க, மாட்டிருக்கும் போது மனதில் யோசிக்காமல் உடனே அந்த வார்த்தை எப்படி வருகிறது, அந்த மனதுக்குள்ளே டகார்னு எப்படி வருகிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். அப்பொழுது அது எப்படி இருக்குது, மனதிலிருந்து டக்குன்னு உங்களுக்குள்ள அந்த வார்த்தையை நீங்கள் யோசித்து சொல்லதுக்கு முன்னாடியே அந்த வார்த்தை வருகிறதா? அப்படி வரும்போது தான் தேவனுடைய வார்த்தையில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து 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 எண்ணங்களாய் கொண்டு வந்து அதை உணர்வுகளாய் ஆக்கீர்கள். அந்த உணர்வுகளை ஆக்கும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அது நீங்கி விடுகிறது. அது ஏனென்றால் அந்த உணர்வு, அந்த எண்ணங்கள் கொண்டு வந்து உணர்வுகளாய் ஆக்கும் பொழுது அது அது சித்தமாக மாறி விடுகிறது. ஏனென்றால் உங்களுடைய வார் உங்களுடைய நாவிலே அந்த வார்த்தை இருக்கிறது, தேவனுடைய வார்த்தை. அந்த அந்த வார்த்தையானது அது அப்படியே தேவனுடைய வார்த்தை அப்படியே நடைபெறும். அந்த சக்தியானது, அந்த வார்த்தையானது ஒரு விசுவாசம் மாதிரி. அந்த விசுவாசம் இன்றும் அதே போல செயல்படுகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் தான் தேவன் விரும்புகிறார். இந்த வார்த்தைகளை ரொம்ப அதிகமாக நீங்கள் அந்த வார்த்தைக்கு நீங்கள் அதிகமாக தியானிக்க வேண்டும். இந்த மாதிரி வார்த்தை தான் மிகப்பெரிய அதிகாரமாக இருக்கு. இதயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை குறித்து என்ன நினைக்கிறார், நம்மை எப்படி வாழ வேண்டும், நம்மை எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்தை போல அவர் வைக்க உங்களை விரும்புகிறார். இந்த மாதிரி எண்ணங்களை நீங்கள் வையுங்கள். அந்த நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்தை திரும்ப திரும்ப படித்து, அவர் என்னை என் வீட்டில் ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் சங்கம், என்ன நான் ஒரு நாளும் கலங்க மாட்டேன், நான் கடன் வாங்கவனா இருக்க மாட்டேன், கடன் கொடுப்பவனா இருப்பேன், என் என் வீட்டில் எல்லாமே ஐஸ்வர்யங்களை தங்கும் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த வார்த்தையை தினமும் தினமும் சொல்ல சொல்ல உங்களுடைய எண்ணங்கள் அதே போல ஆகி உங்களுடைய உணர்வும் அதே போல ஆகிவிடும். ஏனென்றால் ஒரு நாள் விட்டுட்டு நாலு நாள் அப்படி இல்லை, தினமும் இதை நீங்கள் பயிற்சி கொள்ள வேண்டும். தினமும் பயிற்சி பண்ணணும். தினமும் அது ஒவ்வொரு நாளும் இதை சொல்லி சொல்லி சொல்ல சொல்ல உங்களுடைய உணர்வு, உங்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் ஆகி இந்த உங்களுடைய வாழ்க்கையில் அது சித்தமாக சித்தரித்து விடுது. அதே போல் உங்களுடைய இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கேளுங்கள். இப்படி கெட்ட கே வார்த்தைகளை கேட்கும் பொழுது உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்படும். அது இந்த உலகத்தில் இருக்கிறவனுடைய பெரியவர் எனக்குள் இருக்கிறார், ஆக நான் கலங்கி இந்த மாதிரி வார்த்தை கொண்டு என் மனதை நான் இன்னும் பலப்படுத்துவேன் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதற்கு அர்ப்பணித்து தேவனை உங்கள் மனதிலே கொண்டு வந்து தேவன் உங்களுக்குள்ளே அசைவாட வேண்டும். அந்த அசைவாடும் பொழுதுதான் தேவன் உங்களை குறித்த உணர்வுகள் உங்களுக்கு வரும் வரும். தேவன் என்னை குறித்து என்ன நினைக்கிறார், நீங்கள் தேவனை குறித்து நினைக்க வேண்டிய நினைக்கிற காரியத்தை விட தேவன் உங்களை குறித்து என்ன நினைக்கிறார், எப்படி அது தேவனுடைய வார்த்தை மூலமாகத்தான் அது உணர முடியும். ஆகையால் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அதை எடுத்துக்கொண்டு தேவனுடைய வார்த்தைக்கு அதை நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது எல்லா காரியங்களும் அந்த நூற்றி பன்னெண்டாம் சங்கீதத்தை போல உங்களுடைய வாழ்க்கை நடைபெறும். உங்களுடைய இருதயம் பலப்படும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.